எங்கள் வீட்டு மரத்தில் கொய்யா காய்ச்சிருக்குது. வாவ், கொய்யா ரொம்ப நல்லதுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் நல்ல பழங்களை சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. இந்த படத்தை பார்த்தீங்களா? ஒரே மரத்தில் ரெண்டு கனிகள், ஒன்று பழுத்துட்ருக்குது, இன்னொன்று பழுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. அதனால் இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, இது ஃபெயிலியராக இருக்குன்னு சொல்லவே முடியாது. நம்ம வீட்லேயும் நம்மளை சுற்றி இருக்கவங்கள யாராவது ஒருத்தர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுவாங்க. அதனால் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்றதுக்கு அர்த்தம் இல்லை. அவங்க நேரத்தில் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனது போல் உங்களுடைய டைம் பீரியடில் நீங்கள் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. அதனால் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்ட்டு உடஞ்சி போய் உட்காந்துடாதீங்க. You are in the process. எந்த மரம்லாம் நல்ல தண்ணீரோடு கூட வேர் நல்லா பற்றி இருக்குதோ அதெல்லாம் நல்லா கனி கொடுக்கும். நீங்களும் ஆண்டவரோடவே கூட இருங்க, நல்ல வேதத்தை தியானிங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் சூப்பராக செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் நேரத்தில் கர்த்தர் உங்களை பிரம்மாண்டமாக பயங்கரமாக நிச்சயம் உயர்த்துவார். வேதவசனம் சொல்லுகிறது, தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று. எஸ், நீங்களும் சூப்பராக கனி கொடுப்பீங்க. Have a nice day. God bless you.